இன்றைக்கி நான் உங்களுக்கு பாய் வீட்டு நெய் சோறு வந்து எளிமையான முறையில் சுவையாகவும் இருக்கிற மாதிரி சொல்லித்தரப்போகிறேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நீங்கள் வாரம் வாரம் செய்வீங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை செய்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கேன். நான் எடுத்த டம்ளரில் 3 டம்ளர் சேர்த்துருக்கேன். கூடவே தண்ணி விட்டுட்டு இதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. நான் சொல்லக்கூடிய அளவுகளில் கரெக்டாக பார்த்துக்கோங்க, பர்ஃபெக்டாக வரும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே லவங்கம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அன்னாச்சி பூ பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்ச பிறகு இது கூட மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி நீள வாக்கில் வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி கண்ணாடி பதம் தாண்டணும். அடுத்ததாக இது கூட இஞ்சி பூண்டு விழுது வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகணும். போன பிறகு இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, 5லேருந்து 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து 2 தக்காளியை வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த தக்காளி வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி இந்த அளவுக்கு மசிய வதங்கணும். வதங்கின பிறகு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் வந்து கட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலாவில் வந்து எல்லாமே நல்லா கலக்கணும். தயிர் இப்போ நல்லா கலந்துருச்சு. இப்போ இது கூட நீங்கள் எந்த டம்ளர் அரிசி எடுத்தீங்களோ, ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்கன்னா 1.75 அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு விட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்த உடனே நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மெதுவாக சேர்த்துக்கோங்க. நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மிகவும் சந்தோஷப்படுவேன். இப்போ அரிசியை சேர்த்துட்டு மெதுவாக கிளறி விட்டுட்டு ஒரு பாத்திரம் போட்டு மூடி விட்டுட்டு இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. நான் போட்டு ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரிசி வெந்து வந்திருக்கு. இதை வந்து அப்படியே ஓப்பனில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு 2 நிமிஷத்தில் இந்த அரிசி நல்லா வெந்து அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வற்றி வரும்போது மறுபடியும் ஒரு கிளறி கிளறிட்டு இந்த மாதிரி மட்டப்படுத்திட்டு இதுக்கு மேலே நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய்யை விட்டுட்டு தம் போட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் தம் எப்படி போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மட்டப்படுத்திட்டு நெய் சேர்த்துட்டு இதில் வந்து நீங்கள் மூடி போட்டு மேலே வந்து தண்ணி பாத்திரத்தை வச்சுருங்க. கரெக்டாக வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் 1 நிமிஷத்துக்கு வச்சா போதும். வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சர்வ் பண்ண ரெடி ஆயிருச்சு. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த பர்ஃபெக்டான பாய் வீட்டு நெய் சோறை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும், அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இதே போன்று அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.